யாருது? எந்த கட்சி?
நீ எப்போ வந்த?
நான் வந்து ஒரு வாரம் கட்சி. எந்த கட்சிக்கு கொடுக்குறீங்க?
நாங்க நாம் தமிழர்.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த ஊரு?
வீடியோ எடுக்கிற பாரு. நாம் தமிழர்.
நாம் தமிழர். ஐடி கார்டை காமிங்க. ஐடி காமி காமிங்க. ஐடி கார்டை காமிங்க. நாம் தமிழர் சொல்றீங்க, ஐடி கார்டை காமிங்க. கட்சி யாரு உங்களை அனுப்பணும் சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. கட்சி ஓட்டு காசு கொடுக்கலாம்னு சொல்லி உலகமே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப எல்லா இடமும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, எல்லாரும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
பண்ணக்கூடாது, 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 பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க. அது எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல.
சரி விட்டுருங்க.
பொய் சொல்லக்கூடாது. நாம் தமிழர் பொய் சொல்லக்கூடாது. என்ன நாம் தமிழர் போய்
இல்ல, நாங்க திமுக தான் கொடுத்துருக்கோம்.
நாங்க நாங்க நாங்க
கட்சியா நீங்க எந்த கட்சி சொல்றீங்க நீங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க.
நாங்க திமுக தான். நாங்க திமுக தான்.
நீங்க உங்க பேரை சொல்லுங்க. உங்க பேரை சொல்லுங்க ப்ளீஸ்.
என் பேர் முருகன்.
எந்த ஊரு?
பரமக்குடி. நாங்கள் பரமக்குடி.
பழங்குடியா? உங்களுக்கு காசு கொடுத்து அனுப்புனாரு. எப்ப நாம் தமிழர் எதுக்கு சொன்னீங்க நீங்க?
நாம் தமிழர் தான்.
நாம் தமிழர் எதுக்கு சொன்னீங்க நீங்க?
நாங்கள் விளையாட சொன்னாங்க.
புத்தி இல்லை உங்களுக்கெல்லாம். திருட்டுத்தனம் பண்றது பூரா திருட்டுத்தனம். நாம் தமிழர் கட்சி பயன்படுத்துறது. பாஜக சேர்ந்துக்கிட்டு திமுக காரன் பூரா கூட்டு சேர்ந்துக்கிட்டு இங்க வந்து நாம் தமிழரை பழி பண்றீங்க நீங்க எல்லாம்.